வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஜான் செல்வராஜ் நகர். இந்த ஜான் செல்வராஜ் நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோர் வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரு ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. இந்த ஏரியாவில் மாடியில் எஸ்எஸ் கைப்பிடிலாம் வந்துடும். எல்லா ஒர்க்கும் மோஸ்ட்லி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மேலே வந்து ஒரு கிளாஸ் வந்துடும் சொல்லியிருக்காங்க. கிளாஸு ப்ளஸ் இந்த ஏரியா ஃபுல்லாக ஷெட்டும் வந்துடும் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து ஒம்பதாயிரரூவா வாடகை பார்த்தோம், அதேமாரி தான் இருக்கும் இதுவும். இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகையும் ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. நார்த்து ஃபேஸிங்கு கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜான் செல்வராஜ் நகர். அந்த ஜான் செல்வராஜ் நகரில் உள்ள ஃப செகண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க உள்ளே பார்த்துடலாம். இதாங்க ஹால் ஏரியா. ஹால் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மாசாக பெருசாக இருக்குது. கரெக்டாக ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு கச்சிதமான ஒரு வீடுங்க. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவி பாயிண்ட் வந்துடுது, மேலே குடன் பர்பஸ் வந்துடுது. கீழே பார்த்த மாதிரி சேம் நைன் தௌசண்ட் ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். என்னடா ரெண்ட் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்குது. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி பக்காவாக இருக்குது. Ready to occupied. ரெண்டு வாட்டர் இருக்குங்க. கீழே பார்த்த மாதிரியே சேமு. ஒன்று வந்து ட்ரிங்கிங் வாட்டரும் இருக்குது, இதில் வந்து போர் வாட்டரும் மேலே வந்துடுதுங்க. ரெண்டு வாட்டரும் இருக்குது. செல்ஃபில் நிறைய கொடுத்துருக்காங்க, ஸ்லாப்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஜாமான் வைக்க கொள்ள நல்லா பயனாக இருக்கும். ஹேண்ட் வாஷ் வந்துடுது. உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து இது வந்துடுதுங்க. முனிசிபாலிட்டி வாட்டரும் மேலே வந்துடுது, கிளியர் வாட்ரு. போர் வாட்டரும் உங்களுக்கு மேலே வந்துடுதுங்க. ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரிங்கிங் வாட்டரும் பயன்படுத்திக்கலாம், போர் வாட்டரும் பயன்படுத்திக்கலாம். Floor tiles wall tiles neat and clear இருக்குது. ஹால் ஏரியா மாசாக பெருசாக இருக்குது. ஹால்லே வந்து குடோன் பர்பஸ் ஜாமான் வைக்க கொள்ள போக்குவரத்து கொடுத்துருக்காங்க. ஓனர் எப்படி கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா ஜாப் கேட்டகரியில் உள்ளவங்க, பேங்க் ஸ்டாஃப் கேட்டகரி, அப்படி இல்லை கவர்மெண்ட் ஜாபு, ட்ரான்ஸ்ஃபரு, இதேமாரி ஆளாக இருந்தால் சொல்லுங்கள், நல்ல ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா A C point also available. Bedroom வந்து நல்லா மாதம் பெருசாக இருக்குது. இதில் வந்து A C point also available, slab இருக்குது, செல்ஃப் இருக்குது. U P S point also available. U P S point வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குங்க பாயிண்ட்டு. நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே யூபிஎஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து மஸ்கிட்டோ விண்டோவோட வந்துடுதுங்க. விண்டோ ப்ளஸ் மஸ்கிட்டோ விண்டோ. உங்களுக்கு வந்து இங்கே வென்டிலேஷன் நல்லாயிருக்கும், ஏர் சூப்பராக இருக்கும். ஸோ ஈவினிங் டயத்துலாம் நல்ல காற்றுங்க மாடியில். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜான் செல்வராஜ் நகர். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு அந்த கார்னர் லாஸ்ட்டில் வந்துடுது. Floor tiles and wall tiles பாத்ரூமில் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ்லேயும் வால் டைல்ஸும் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஹேண்ட் வாஷும் க இதில் வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு மிரர் மட்டும் வச்சா போதுமானது. பாக்கி எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. நீட் அண்ட் கிளியராக பக்காவாக இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜான் செல்வராஜ் நகர். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்குது. சூப்பரான வீடு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. நம்மள்ட்ட நிறைய சேல்ஸ் ஹவுஸ் இருக்குது, ரெண்ட் ஹவுஸ் இருக்குது. யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.